ஸ்ரீலங்கா இராணுவத்தின் கொஸ்கம இராணுவ முகாம் வெடிப்புச் சம்பவம் பற்றி Unmayin Tharisanam நிகழ்ச்சியில் விரிவாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஆட்லரிகளுக்கான செல்கள், எறிகணைகள், பல்குழல் ஏவுகணைகளுக்கான ஆயுதங்கள் என்று கனரக ஆயுதங்களுக்கான வெடிபொருட்கள் மிக மிக இரகசியமாக சேமித்து வைக்கப்பட்டிருந்த ஆயுத களஞ்சியம் ஒன்று திடீரென்று வெடித்துச் சிதறியது பற்றி கடந்த வாரம் பார்த்திருந்தோம். இந்த ரகசிய ஆயுத களஞ்சியத்தில் கெமிக்கல் வெப்பன்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற ரசாயன ஆயுதங்களும் பதுக்கி வைக்கப்பட்டிருந்தனவா என்று சில ஆய்வாளர்களால் எழுப்பப்படுகின்ற கேள்வி பற்றியும் ஆராய்ந்திருந்தோம். கொஸ்கம சராவ இராணுவ முகாமில் அமைந்திருந்த இரகசிய ஆயுத கிடங்கில் ரசாயன ஆயுதங்களும் பதுக்கி வைக்கப்பட்டிருந்தனவா என்கின்ற கேள்வி சில தரப்புகளிடம் இருந்து எழுப்பப்பட்டு வருகின்றது. குறிப்பாக மேற்குலக மற்றும் தெற்காசிய இராணுவ ஆய்வாளர்கள் சிலர் இந்த சந்தேகத்தை நேரடியாகவே ஸ்ரீலங்கா இராணுவ தலைமையிடம் முன்வைத்த போது தம்மிடம் ரசாயன ஆயுதங்கள் எதுவும் கிடையாது என்று பதில் வழங்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. ஆனால் ஸ்ரீலங்கா இராணுவத்தினரிடம் ரசாயன ஆயுதங்கள் இருந்ததற்கான ஆதாரங்கள் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு முதலே வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. இது பற்றியும் கடந்த வாரம் Unmayin Tharisanam நிகழ்ச்சியில் விரிவாக பார்த்திருந்தோம்.
இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பன்னிரண்டாம் திகதி தென்னிலங்கை ஆங்கில ஊடகமான சண்டே லீடர் பத்திரிகை ஸ்ரீலங்கா இராணுவ தலைமையின் ஊழல் நடவடிக்கையொன்றினை அம்பலப்படுத்திய போது லண்டனை தலைமையகமாக கொண்டு இயங்கும் கிளாட்ஸ்டோன் இண்டஸ்ட்ரியல் ஹோல்டிங்ஸ் என்கின்ற நிறுவனத்தின் ஊடாக தோளில் வைத்து இயக்கக்கூடிய ஷ்மெல் இன்ஃபான்ட்ரி ஃப்ளேம் த்ரோவர் என்கின்ற ரசாயன குண்டுகளை செலுத்தக்கூடிய பிஆர்ஓ ஏவுகணைகளை ஸ்ரீலங்கா இராணுவத்தினர் கொள்வனவு செய்திருந்ததாகவும், ரஷ்யாவின் டூலா என்கின்ற இடத்தில் கேபிசி இன்ஸ்ட்ருமெண்ட் டிசைன் பியூரோ என்கின்ற நிறுவனத்தினால் உற்பத்தி செய்யப்பட்ட இந்த ரசாயன ஆயுதங்களை உக்ரைனிடம் இருந்து ஸ்ரீலங்கா இராணுவம் கொள்வனவு செய்ததாகவும் சண்டே லீடர் பத்திரிகை செய்தி வெளியிட்டிருந்தது. இப்படியான மொத்தம் ஆயிரம் ரசாயன குண்டுகளை இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு ஜூலை மாதம் பதினேழாம் திகதி ஸ்ரீலங்கா இராணுவம் தனியானதொரு விமானம் மூலமாக இலங்கைக்கு கொண்டு வந்திருந்தது என்பதையும் அந்த தென்னிலங்கை ஆங்கில ஊடகம் ஆதாரங்களுடன் நிரூபித்திருந்தது. இந்த விடயம் பற்றியும் கடந்த வாரம் நாம் எமது பார்வையை செலுத்தியிருந்தோம். அதேபோன்று ஸ்ரீலங்கா இராணுவம் ரசாயன ஆயுதங்களை பாவிக்கின்றது என்பது தொடர்பான தகவல்களை திரட்டி வெளியிட்ட ஊடகவியலாளர்களான லசந்த விக்ரமதுங்க மற்றும் பிரதீப் எக்னலிகொட போன்ற ஊடகவியலாளர்கள் ஸ்ரீலங்கா அரச படையினர் என்று சந்தேகிக்கப்படுபவர்களால் கடத்தப்பட்டது, படுகொலை செய்யப்பட்டது என்கின்ற விவரங்களை எல்லாம் விரிவாக ஆராய்ந்திருந்தோம். ஆக ஒரு விடயம் தெளிவாக தெரிகின்றது. ஸ்ரீலங்கா படையினர் வசம் கெமிக்கல் வெப்பன்ஸ், அதாவது ரசாயன ஆயுதங்கள் இருக்கின்றன. அவர்கள் வெளிப்படையாக ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் கூட ஸ்ரீலங்காவிடம் ரசாயன ஆயுதங்கள் இருக்கின்றன என்கின்ற விடயம் அனைவரும் அறிந்த ஒரு இரகசியம். இந்த இடத்தில் முக்கியமாக எழுப்பப்படுகின்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. ஸ்ரீலங்காவிடம் இருக்கின்ற அந்த இரசாயன ஆயுதங்கள் அண்மையில் சர்ச்சைக்குள்ளான கொஸ்கம சலாவ இராணுவ ஆயுத களஞ்சியத்தில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்தனவா என்பதுதான் இன்று எழுப்பப்படுகின்ற முக்கியமான கேள்வியாக இருக்கின்றது. இந்த கேள்விக்கான பதிலை பார்ப்பதற்கு முன்னர் மற்றொரு விடயத்தை இந்த நேரத்தில் பார்த்து விடுவது பொருத்தமாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன்.
வன்னி யுத்த களங்களில் ரசாயன ஆயுதங்கள் பாவிக்கப்பட்டன என்று ஸ்ரீலங்கா இராணுவ வீரர் ஒருவர் கூறிய விடயம் ஊடகங்களில் வெளியாகி பலத்த வாதிப்பிரதிவாதங்களை உருவாக்கியிருந்தது. This land belongs to the army என்கின்ற தலைப்பில் தென்னிந்திய ஊடகவியலாளர் ஒருவரால் உருவாக்கப்பட்ட ஒரு ஆவணப்படத்திலேயே தமிழில் பேசிய ஒரு இராணுவ வீரர் இதனை தெரிவித்திருந்தார். அதேபோன்று உலகில் தடை செய்யப்பட்டுள்ள கிளஸ்டர் குண்டுகள், அதாவது கொத்து குண்டுகள் போன்ற தோற்றத்தில் அமைந்த ஒரு குண்டின் எச்சத்தை காண்பித்து அது ஸ்ரீலங்கா படையினராலேயே பாவிக்கப்பட்டதாகவும் கூட அந்த இராணுவ வீரர் அந்த ஆவணப்படத்தில் தெரிவித்திருந்தார்.
இது கெமிக்கல் வெப்பன்ஸ். கெமிக்கல் கெமிக்கல் தான் இருந்து வர ஒரு கிலோமீட்டர் அடிச்சா அப்படிதான் நிற்குவே.
இதுக்குள்ள கெமிக்கல்
குடிச்சா இதுக்கு குடிச்சா துண்டா துண்டா.
இருந்து
இல்லை இல்லை, எங்களுக்கு மட்டும் தான். இது இது போர்டு தான். இது இது ஃபியூஸ் ஒன்று கீழே வந்து வந்துட்டா தான் பிளாஸ்ட் பண்ணு. இல்லை நாங்கள் மட்டும் நான் கிபி
இது பாவிக்கிறது நீங்களா நீங்கள் மட்டும்தான் கிபிர் இந்த குண்டு இதுக்குள்ள இருந்து
பிளாஸ்ட் பண்ணு. இது எல்லாம் பிளாஸ்ட் பண்ணு.
உள்ள குண்டு
உள்ள குண்டு இது என்ன பிளாஸ்ட் பண்ணு.
எத்தனை எவ்வளோ ஏரியா
ஒரு கிலோமீட்டர்
ஒரு கிலோமீட்டர் தான் சுற்று வட்டாரம்.
ஒரு நாளைக்கு எவ்வளோ செலவு வரும்?
ஸ்ரீலங்கா இராணுவத்தினர் வன்னி யுத்தத்தின் போது ரசாயன ஆயுதங்கள் மற்றும் கிளஸ்டர் பாம்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற கொத்தணி குண்டுகளை பாவித்தார்கள் என்கின்ற விடயம் நன்கு நிரூபிக்கப்பட்ட ஒரு ரகசியம். அதாவது ஸ்ரீலங்கா படையினரிடம் ரசாயன குண்டுகள் இருக்கின்றன. இப்பொழுது கேள்வி இதுதான், ஸ்ரீலங்கா படை தம்வசம் இருந்த ரசாயன குண்டுகளை கொஸ்கம சலாவ இராணுவ முகாம் ஆயுத களஞ்சியத்தில் பதுக்கி வைத்திருந்ததா? சலாவ இராணுவ ஆயுத களஞ்சிய வெடிப்புச் சம்பவத்தில் ரசாயன ஆயுதங்களும் வெடித்து சிதறினவா? ரசாயன ஆயுதங்கள் வெடிப்பினால் எப்படியான பாதிப்புகள் ஏற்பட்டன? இந்த கேள்விகளுக்கான பதிலைத்தான் இன்றைய Unmayin Tharisanam நிகழ்ச்சியில் நாம் ஆராய இருக்கின்றோம்.
கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஜூன் மாதம் ஐந்தாம் திகதி மாலை அவிசாவளை கொஸ்கம சலாவ இராணுவ முகாமில் இரகசியமாக அமைக்கப்பட்டிருந்த ஆயுத களஞ்சியத்தில் ஏற்பட்ட வெடிப்புச் சம்பவத்தை தொடர்ந்து சில காரியங்கள் ஸ்ரீலங்கா இராணுவ தலைமையினால் மேற்கொள்ளப்பட்டன. அந்த காரியங்கள்தான் குறிப்பிட்ட அந்த முகாமில் ரசாயன ஆயுதங்கள் ஏதாவது இரகசியமாக பதுக்கி வைக்கப்பட்டிருந்ததா என்கின்ற சந்தேகத்தை பல்வேறு நோக்கர்களுக்கு ஏற்படுத்தியிருந்தது. சலாவ இராணுவ முகாமில் வெடிப்புச் சம்பவம் ஏற்பட்டதைத் தொடர்ந்து சலாவ இராணுவ முகாமை சூழ உள்ள ஆறு கிலோமீட்டர் பிரதேசம் அதியுயர் பாதுகாப்பு பிரதேசமாக பிரகடனப்படுத்தப்பட்டு அந்த பிரதேசத்தில் வாழ்ந்து வந்த ஆறாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது பொதுமக்கள் அங்கிருந்து அவசர அவசரமாக வெளியேற்றப்பட்டார்கள். அவ்வாறு வெளியேற்றப்பட்டவர்கள் திரும்பவும் தமது வீடுகளுக்கு திரும்ப விடாது தடுக்கப்பட்டார்கள். முகாமிற்கு அருகில் அல்லாமல் சற்று தொலைவில் இருந்த வீடுகளுக்கு சென்று தமது உடைமைகளை எடுத்துச் செல்ல அனுமதிக்கப்பட்ட சிலரும் கூட கடுமையான எச்சரிக்கையின் பின்னர்தான் அங்கு அனுமதிக்கப்பட்டார்கள்.
எங்கள் எங்களோட வீட்டில் சாமான் செட் ஆகுது வந்து ஒன்றும் இல்லை, எல்லாம் உடச்சி ஜன்னல் அதெல்லாம் கதவெல்லாம் உடச்சி கேம்பில் தான் பாரம் எடுத்திருக்காங்க பார்க்குறேன்னு சொல்லி. இப்போ இன்னும் எந்த நடவடிக்கை எடுக்கல, என்ன நடக்க போகுதுன்னு தெரியலை. எங்களை போகவே விட மாட்டேங்கிறாங்க கேம்புகளுக்கு. வந்து சொல்கிறாங்க அங்கே வீடுங்களுக்கு போவேன்னா இன்னும் அந்த மிசைல்லாம் கிடக்கு, அதெல்லாம் துப்புரவு பண்ணிட்டு தான் அவங்களையெல்லாம் உள்ளுக்கு அனுப்புவேன்னு சொல்லியிருக்காங்க. என்னன்னு ஒரு முடிவும் இல்லை. அதனால் இப்போ நாங்கள் இந்த கொஞ்சத்தில் எல்லாம் ஒவ்வொரு ஏரியா ஒவ்வொரு ஊர்களுக்கு போக போகிறோம். எங்களோட வீட்டுங்களுக்கு தெரிஞ்ச சொந்தக்காரங்க வீட்டுங்களுக்கு போயிட்டு நாங்கள் அங்கே போயிட்டு பதினஞ்சு அங்கே தான் இருக்குது. எத்தனை நாள் சேர்ந்து வர சொல்லுவாங்க தெரியாது, பார்த்துட்டு தான் இனி வர இருக்கு.
நம்ம
நான் சம என் பேர் சமந்த்.
எதையும் தொட வேண்டாம், ரசாயனம் மற்றும் நச்சுப் பொருட்கள் வெளியேறியிருக்கலாம் என்று கடுமையான எச்சரிக்கையையும் பொதுமக்களுக்கு இராணுவத்தினர் விடுத்திருந்தார்கள். பொதுமக்கள் மாத்திரமல்ல, சலாவ இராணுவ முகாமில் தங்கியிருந்த படையினரும் கூட உடனடியாக வெளியேற்றப்பட்டு விசேட படையினரே அங்கு பாதுகாப்பு கடமைகளுக்காக வரவழைக்கப்பட்டிருந்தார்கள். சம்பவம் நடைபெற்று மூன்று வாரங்கள் கடந்துவிட்டுள்ள நிலையிலும் கூட போலீசாரோ அல்லது சாதாரண இராணுவ வீரரோ முகாமிற்குள் இதுவரை அனுமதிக்கப்படவில்லை. முகாமுக்குள் நடக்கின்ற விடயங்கள் எதுவுமே வெளியே தெரியாதபடி முகாமைச் சுற்றிலும் தகர மறைப்பால் வேலி அடைத்துவிட்டு முகாமையும் ஆயுத களஞ்சியத்தையும் துப்புரவு செய்து கொண்டிருக்கின்றார்கள். நாட்கணக்காக அல்ல, வாரக்கணக்காக.
அது மாத்திரமல்ல, கொஸ்கம சம்பவம் நடைபெற்ற சில மணி நேரங்களிலேயே ஒருவாறான மறைமுக பத்திரிகை தணிக்கையை ஸ்ரீலங்கா அரசாங்கம் நடைமுறைப்படுத்தியிருந்தது. தமது அனுமதி இல்லாமல் எந்த ஒரு செய்தியும் தன்னிச்சையாக ஊடகங்களில் வெளியிடக்கூடாது என்று சற்று கடுமையான தொனியில் ஊடக நிர்வாகிகளுக்கு அறிவிக்கப்பட்டது. அத்தோடு சலாவ இராணுவ ஆயுத களஞ்சிய வெடிப்பு தொடர்பாக ஊடகங்களில் வெளியான செய்திகள் அனைத்தையும் மிக மிக கவனமாக பரிசீலித்த ஸ்ரீலங்கா புலனாய்வு பிரிவினர் உடனுக்குடன் ஊடக நிறுவனங்களை தொடர்பு கொண்டு தமது கருத்துக்கள், மாற்று கருத்துக்கள், எச்சரிக்கைகள் என்பனவற்றை தெரிவித்தபடியே இருந்தார்கள். குறிப்பாக ரசாயன ஆயுதங்கள் தொடர்பாக ஊடகவியலாளர்களால் எழுப்பப்பட்ட கேள்விகளை மிக மிக கண்டிப்பாக அணுகிய அதேவேளை இது தொடர்பான தகவல்கள் எந்த ஊடகங்களிலும் வெளிவராமலும் பார்த்துக் கொண்டார்கள். அதேபோன்று சம்பவம் நடைபெற்று இரண்டு வாரங்களாக தண்ணீரும் சேற்று மண்ணும் எரிந்த ஆயுத களஞ்சியத்தின் மீது வீசப்பட்டபடியே இருந்தது. இந்த காரியத்தை இராணுவத்தின் விசேட படைப்பிரிவு தொடர்ந்து செய்தபடியே இருந்தது. எரிந்த ஆயுத கிடங்கில் கனரக ஆயுதங்களுக்கான வெடிமருந்துகள், செல்கள் என்பனவற்றை கடந்து வேறு ஏதாவது முக்கிய பொருட்களும் இருந்தனவா என்கின்ற சந்தேகத்தை நோக்கர்களுக்கு ஏற்படுத்திய இரண்டாவது சந்தர்ப்பம் இது. வெறுமனே ஆயுத தளவாடங்கள் மற்றும் வெடிமருந்துகள் மாத்திரம் பதுக்கி வைக்கப்பட்ட ஒரு ஆயுத களஞ்சியம்தான் அந்த சலாவ ஆயுத களஞ்சியம் என்றால் பின்னர் எதற்காக மேற்கூறப்பட்ட அத்தனை கெடுபிடிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும்? பொதுமக்களுக்கு இன்னல்கள் ஏற்படக்கூடாது என்பதற்காகவே முகாமுக்கு வெளியே ஆறு மைல் தொலைவு சுற்றுவட்டத்திற்குள் வேறு யாருமே நுழையக்கூடாது என்று ஒரு கட்டுப்பாடு வரையறுக்கப்பட்டது என்றால் பின்னர் எதற்காக போலீசாரோ அல்லது சாதாரண இராணுவ வீரரோ கூட அங்கு முகாமுக்கு அருகே அனுமதிக்கப்படவில்லை? அதுவும் ஆயுதக்கிடங்கு முழுவதுமாக வெடித்துச் சிதறி பற்றியெறிந்த நெருப்பு அணைந்து அடங்கிய பின்னரும் கூட எதற்காக சிறப்பு அதிரடிப்படையினர் மாத்திரம் இந்த ஆபரேஷனை மேற்கொண்டு வருகின்றார்கள்?
ஆயுத கிடங்கு வெடித்து அணைந்து மழை பெய்து அனைத்துமே சகஜ நிலைக்கு வந்த பின்னரும் கூட எதற்காக தொடர்ந்து மூன்று வாரங்களுக்கு பின்னரும் ஈரமான சேறு அங்கு சாறை சாறையாக கொட்டப்பட்டுக் கொண்டே இருக்கின்றது? அந்த ஆயுத கிடங்கில் அதுவரை வெடிக்காமல் அதேவேளை வெடித்து விடலாம் என்கின்ற அச்சநிலையில் காணப்பட்ட ரசாயன ஆயுதங்களின் எச்சரிக்கை காரணமாகத்தான் இதுபோன்ற நடவடிக்கைகள் அங்கு எடுக்கப்பட்டு வருகின்றதா? நோக்கர்களினால் எழுப்பப்பட்ட இந்த கேள்விகளுக்கான பதில்கள் இன்று வரை அரசாங்க தரப்பினரிடம் இருந்து யாருக்கும் கிடைக்கப்பெறவில்லை. ஆனால் இந்த கேள்விகளை அடிப்படையாக வைத்து எழுப்பப்படுகின்ற அனுமானங்கள் ரசாயன ஆயுதங்கள் சலாவ இராணுவ முகாமில் இருந்திருக்கலாம் என்கின்ற பலரது சந்தேகங்களை உறுதிப்படுத்துவதாகவே இருக்கின்றது. பொதுவாகவே ரசாயன ஆயுதங்கள் நிலத்திற்கு கீழே பல மீட்டர் ஆழத்தில் அமைக்கப்படும் பாதுகாப்பான குளிரூட்டப்பட்ட பங்கர்களில்தான் சேமித்து வைக்கப்படுவது வழக்கம். சீதோஷ்ண நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் ரசாயன ஆயுதங்களில் தாக்கத்தை ஏற்படுத்தி அவை தானாகவே வெடித்து சிதறிவிடும் நிலையை ஏற்படுத்திவிடும் என்பதால் ரசாயன ஆயுதங்கள் சாதாரணமாகவே அரைச்சூட்டு நிலையில் அல்லது இருபது பாகை செல்சியஸ் வெப்பநிலையில் தான் பாதுகாத்து வைக்கப்படுவது அவசியம். சலாவ இராணுவ முகாமில் ரசாயன ஆயுதங்கள் பதுக்கி வைக்கப்பட்டன என்கின்ற செய்தி உண்மையானால் இவை நிச்சயம் நிலத்தின் கீழுள்ள பங்கர்களில் பாதுகாப்பாகத்தான் வைக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அந்த ரசாயன ஆயுதங்கள் எதுவும் வெடிக்காத நிலையில் ஒருவேளை மற்ற ஆயுத வெடிப்பினால் ஏற்பட்ட வெப்பநிலை காரணமாக ரசாயன ஆயுதங்களும் வெடித்து விடலாம் என்கின்ற அச்சத்தினால்தான் அத்தனை பாதுகாப்பு ஏற்பாடுகளும் ஸ்ரீலங்கா விசேட அதிரடிப்படையினரால் மேற்கொள்ளப்பட்டிருக்கலாம் என்று கூறப்படுகின்றது. அத்தோடு அங்கு பதுக்கி வைக்கப்பட்டதாக நம்பப்படும் ரசாயன ஆயுதங்கள் அனைத்தும் கவனமாக வேறு இடங்களுக்கு அகற்றப்பட்டு வருவதாகவும் கூட உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் தெரிவிக்கின்றன. மற்றொரு ஆட்சி மாற்றம் ஏற்படும் வரை அல்லது யாராவது இராணுவ அதிகாரி இந்த ஆட்சியின் மீது கோபம் கொண்டு வாய் திறக்கும் வரை இந்த ரசாயன ஆயுத விவகாரம் வெளியுலகிற்கு மர்மம் நிறைந்த ஒன்றாகவே இருக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை.